Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கக்கூடிய சிக்கன் ஃப்ரைட் நூடுல்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிக்கன் ஃப்ரைட் நூடுல்ஸுக்கு சிக்கனை பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் chicken 65 மசாலா, 1 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் தூள் சேர்த்துக்கிடுங்க. நான் கலராக இருக்கிறதுக்காக காஷ்மீர் வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு லெமன் ஜூஸு, அதை ஃபுல்லாக புளிஞ்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துப்போம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் மசாலாவை. நான் இப்போ 1/2 கிலோ கறியை நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த மசாலாவில் கறியை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா கறியும் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருவோம். அதுக்கப்புறம் பொரிச்சிக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயிலை முதல்ல நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிக்கன் போடும்போது ஸ்டவ்வை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் சேர்க்காம 2 ட்ரிப்பாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்துட்டு பின் பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பரட்டி போட்டுட்டோம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 சைடும் நல்லா பொரிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இதே போல் மீதி இருக்க சிக்கனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்துட்டு நம்ம பரட்டி போட்டுக்கலாம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுருவோம். ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு, நம்ம நூடுல்ஸை வேக வச்சுக்கலாம். நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு சட்டியில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் நூடுல்ஸ் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்காக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த சிக்கனை பொரிச்ச எண்ணெயே நான் சேர்க்கேன். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா கொதித்து வரட்டு. தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டு நான் 3 பாக்கெட் நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு எடுத்துக்கிடுங்க. இதில் நூடுல்ஸை சேர்த்துடலாம். நூடுல்ஸ் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா குழஞ்சிரும். அதனால் கரெக்டாக நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு நல்லா வெந்துட்டு இப்போ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். ரொம்ப குழஞ்சிட்டுனா நல்லா இருக்காது. நல்லா தண்ணியெல்லாம் வடிய வச்சிட்டோம். இப்போ இதை வேக வச்ச சட்டிலேயே சேர்த்து ஆற விட்டுருவோம். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா புளிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை அப்படியே நம்ம ஆற வச்சு விட்டுறலாம். இப்போ சிக்கனை வந்து நம்ம பெருசு பெருசாக எலும்புகளோட போட்டிருக்கிறதுனால இதை சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கலாம். இப்படி சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு எடுத்துக்கலாம் சிக்கனை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக சிக்கனை பிச்சு போட்டுட்டோம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான கடாயை ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயவே சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெயை சேர்த்துட்டோம். நான் 3 முட்டையை உடச்சி இப்படி ஊற்றி வச்சுருக்கேன். நான் 3 பாக்கெட்டு நூடுல்ஸுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. இந்த கடாயில் இந்த முட்டையை சேர்த்துடலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முட்டையை ஊற்றின உடனே கிண்டி விடாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி விட்டால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக முட்டை வரும், பார்க்க அழகாக இருக்கும். மஞ்சள் கருவை மட்டும் லைட்டாக அப்படி உடச்சி விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு முட்டை நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதை வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கோஸை இப்படி நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பீன்ஸை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கேரட்டை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். குடமிளகாவை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். காய் வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, ஒரு 80% அளவுக்கு வெந்தால் போதும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். 2 spoon chilli sauce. நம்ம ஏற்கனவே வத்தல் தூள் மிளகு தூள்லாம் போட்டிருக்கிறதுனால நீங்கள் சாஸ் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. 2 spoon soya sauce, 2 spoon tomato sauce. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சாஸ்லாம் சேர்த்தா தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட் ஆகுது, அதே மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு பிச்சு வச்சிருக்கக்கூடிய சிக்கனையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ அந்த சாஸோட முட்டை சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்கிற நூடுல்ஸை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நூடுல்ஸோட மசாலா சாஸு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டு, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டு, நம்ம வெளியே போய் சாப்பிடாம வீட்டிலே இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.